வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு என்னென்னா, எங்கள் வீட்டில் காளான் குழம்பு வைக்க போகிறேன். சரிங்களா? மண்ணாக இருக்கு இருந்துச்சு. இப்போ நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கழுவி, சரிங்களா? முட்டை காளான், எல்லா காளான் கலந்துருக்கு. பக்கோடா காளான், முட்டை காளான் எல்லாமே கழுவி வச்சுருக்கேன். சரிங்களா? எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஏன்னா மசால் பொடி அரைச்சி ஊற்றிருக்கேன். வெங்காயம், தக்காளி, சோம்பு, சீரகம், கசகசா இதெல்லாம் நல்லா தேங்காய் சில்லு எல்லாம் வதக்கி அரைச்சி மசாலா தாளித்து ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, காளானை போட்டிருக்கேன். சரிங்களா? காளானை போட்டு ஒரு ஒரு இருபது நிமிஷம் வேகவும் எடுத்துட்டோன்னா காளான் குழம்பு ரெடி. சரிங்களா? வேகவும் அக்கா காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து என்ன காளான் அப்படின்னா, இது வந்து இயற்கை காளான், செயற்கை காளான் கிடையாது. இயற்கை காளான் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? பாருங்க, இருபது நிமிஷம் கழிச்சு அக்கா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகேவா? நான் மசாலா அரைச்சி ஊற்றிட்டேன். காளானை போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கா? இறக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டாக.
காளான் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். மட்டன் குழம்பு கூட தோற்று போயிடும்ப்பா. சரிங்களா? யாருக்கெல்லாம் காளான் குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம். ம்.